Vijay மகன் இயக்கும் படத்தில் aditi shankar. Lyca புரொடக்ஷன்ஸில் தன்னுடைய மகன் ஜேசன் சஞ்சய்க்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் திருமதி சங்கீதா விஜய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் சித்தார்த் கடந்த 6 மாத காலமாக நடிகை அதிதி ராவுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி வந்தார். நடிகை ஸ்ருதிஹாசனுடனும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். பிறகு இருவரும் பிரேக்கப் செய்துவிட்டார். டெல்லியில் நடந்த தக்லைஃப் படப்பிடிப்பில் kamalhaasan உடன் இணைந்தார் எஸ்டிஆர் சிலம்பரசன். ஆனால் கால் ஷீட் சொதப்பியதன் காரணமாக துல்கர் சல்மான் ஆரம்பத்தில் இந்த படத்திலிருந்து விலகினார். அந்த கால் ஷீட்டை பயன்படுத்த maniratnam kamalhaasanுக்கு அதிக போர்ஷன் ஒதுக்குவார் என்று நம்பிய ரஜினிகாந்த் தக்லைஃப் படத்தில் இருந்து நைஸாக சமீபத்திய காதலையும் பிரேக்கப் செய்தார் ஸ்ருதிஹாசன். இந்த திருமணம் செய்கிறது, பிரேக்கப் செய்கிறதுலெல்லாம் சாதனையாளராக தெரிந்தவர் kamalhaasan. என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். விஜய் மகன் இயக்கும் படத்தில் aditi shankar. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் மகன் jason sanjay Lyca productions தயாரிக்கும் படத்தை எழுதி இயக்கி வருகிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். லைக்கா புரொடக்ஷன்ஸில் தன்னுடைய மகன் ஜேசன் சஞ்சய்க்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் திருமதி சங்கீதா விஜய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் அதிதி சங்கரின் சகோதரியின் திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. அந்த ஆல்பத்தை பார்க்கும்போது திடீரென்று ஜேசன் சஞ்சயும் அதிதி ராவும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் இருந்தது. இது என்ன என்று கேட்டதற்கு சிரித்து கொண்டே பதில் சொல்ல மழுப்பி விட்டார் aditi shankar. சித்தார்த் மனைவி அதிதி ராவின் முன்னாள் கணவர் ஒரு நடிகர். நடிகர் சித்தார்த் கடந்த 6 மாத காலமாக நடிகை அதிதி ராவுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி வந்தார். சமீபத்தில் திடீரென்று சித்தார்த் அதிதி ராவை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சித்தார்த் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றவர். அது மட்டுமல்லாமல் நடிகை ஸ்ருதிஹாசனுடனும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். ஹைதராபாத்தில் ஸ்ருதிஹாசனும் சித்தார்த்தும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார்கள். பிறகு இருவரும் பிரேக்கப் செய்து விட்டார்கள். அதற்கு பிறகு அதிதி ராவின் கணவரானார் சித்தார்த். சரி, சித்தார்த் தான் இப்படின்னா அதிதி ராவுக்கும் சித்தார்த் இரண்டாவது கணவன் தான். முதல் கணவர் பெயர் சந்தீப் மிஸ்ரா. சந்தீப் மிஸ்ரா இந்தியில் பிரபல நடிகர். இந்தியில் நடிகர் என்பதால் தான் அதிதி ராவ் சந்தீப் மிஸ்ராவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பிறகு விவாகரத்து செய்து விட்டார். இப்போது சந்தீப் ராஜ் மிஸ்ரா இரண்டாவதாக சபா குப்தா என்ற ஆடை வடிவமைப்பாளரை, காஸ்டியூம் டிசைனரை திருமணம் செய்து கொண்டார். விரைவில் சபா குப்தா ஒரு மகனுக்கோ அல்லது ஒரு மகளுக்கோ தாயாக போகிறார். இப்போது கர்ப்பிணியாக இருக்கிறார் சபா குப்தா. டெல்லியில் நடந்த தக்லைஃப் படப்பிடிப்பில் கமல்ஹாசனுடன் இணைந்தார் எஸ்டிஆர் சிலம்பரசன். தக்லைஃப் ஆரம்பத்தில் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் kamalhaasan நடிக்க இருப்பதாக இருந்தது. இந்த படத்தை எழுதி இயக்க திட்டமிட்டிருந்தார் maniratnam. maniratnam என்ற காரணத்திற்காக ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் இணைந்து நடிப்பது உறுதி என்று அப்போது நினைத்தோம். ஆனால் நைஸாக அந்த படத்தில் இருந்து கலன்று விட்டார் ரஜினிகாந்த். ஏனென்றால் maniratnam கமல்ஹாசனுக்கு நெருக்கமானவர். எனவே நிச்சயமாக கமல்ஹாசனுக்கு அதிக போர்ஷன் ஒதுக்குவார் என்று நம்பிய ரஜினிகாந்த் தக்லைஃப் படத்தில் இருந்து நைஸாக மணிரத்னத்தின் அனுமதியோடு விலகி கொண்டார். இந்த படம் ஒரு மல்டி ஸ்டாரர் மூவி. maniratnam இயக்கத்தில் kamalhaasan, துல்கர் சல்மான், ஜெயம் ரவி உள்ளிட்டோர் நடிப்பதாக இருந்தது. ஆனால் கால் ஷீட் சொதப்பியதன் காரணமாக துல்கர் சல்மான் ஆரம்பத்தில் இந்த படத்திலிருந்து விலகினார். ஏன்னா துல்கர் சல்மான் இப்போது மலையாளத்தில் ரொம்ப பிஸியானவர். அவர் ரொம்ப சிரமப்பட்டு தக்லைஃபு கால் ஷீட் கொடுத்தார். அந்த கால் ஷீட்டை பயன்படுத்த maniratnam முடியாமல் போய்விட்டது. என்ன காரணம்னா kamalhaasan தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ண இருக்க சூழ்நிலை ஆகிவிட்டது. எனவே 25 நாட்கள் வீணாக போனது. எனவே துல்கர் சல்மான் ஆரம்பத்தில் மறுத்துவிட்டார். அதற்கு பிறகு ஜெயம் ரவியும் மறுத்துவிட்டார். இப்போ துல்கர் சல்மான் பாத்திரத்தில் நடிக்க இருப்பவர் எஸ்டிஆர் சிலம்பரசன், ஜெயம் ரவி பாத்திரத்தில் நடிக்க இருப்பவர் அசோக் செல்வன். இப்போது டெல்லியில் தக்லைஃப் படத்தின் படப்பிடிப்பு நடந்து வருகிறது. ஆரம்பத்தில் சென்னையில் நடந்தது, அதுக்கப்புறம் செர்பியாவில் நடந்துச்சு. செர்பியாவிலிருந்து படப்பிடிப்பை திட்டமிட்டபடி நடத்த முடியாமல் திரும்பி வந்து விட்டார்கள் maniratnam படக்குழுவினர். இப்போ டெல்லியில் சிலம்பரசனுடைய சண்டை காட்சிகள் படமானது. நேற்று தக்லைஃப் படப்பிடிப்பில் kamalhaasan, எஸ்டிஆர் சிலம்பரசன், நாசர், வையாபுரி ஆகியோர் கலந்து கொண்ட காட்சி ஒன்று ஸ்டில்லாக படமாக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே தக்லைஃப் படத்தினுடைய படப்பிடிப்பு வேக வேகமாக நடந்து வருகிறது. இறுதிக்கட்ட படப்பிடிப்பு செர்பியா நாட்டில் நடைபெற இருக்கிறது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தாமதமானாலும் maniratnam பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான படமாக இருக்கும் என்று படப்பிடிப்பு குழுவினர்கள் நம்பிக்கை தெரிவித்தார்கள். சமீபத்திய காதலையும் பிரேக்கப் செய்தார் ஸ்ருதிஹாசன். இந்த திருமணம் செய்கிறது, பிரேக்கப் செய்கிறதுலெல்லாம் இதுவரை சாதனையாளராக தெரிந்தவர் kamalhaasan. kamalhaasan ஆரம்பத்தில் வாணி கணபதியை திருமணம் செய்தார். அதுக்கப்புறம் விவாகரத்து பண்ணிட்டார். அதுக்கப்புறம் சரியாவை திருமணம் செய்தார், அவரையும் பிரேக்கப் செய்தார். அதற்கு பிறகு இடையில நிறைய சிம்ரன் உள்ளிட்ட பல நடிகைகள். அதுக்கப்புறம் கௌதமியுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். கௌதமியும் அவரை விட்டு பிரிந்து போனார். இப்போது யார் என்பது kamalhaasan சொல்லி தான் நமக்கு தெரியணும், இன்னும் சொல்லலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்பா kamalhaasan போயிட்டுருக்காரு. ஆனால் மகள் அப்பாவையும் ஓரங்கட்டி விட்டார். ஆரம்பத்தில் சித்தார்த், அதுக்கப்புறம் தனுஷ், அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்காரரை கூட்டு வந்து பட்டு வேட்டி பட்டு சேலையில் நிச்சயார்த்தம் எல்லாம் நடத்தினார்கள். நிச்சயார்த்தம் நடத்தினோட சரி, திருமணம் நடக்கவே இல்லை. அதற்கு பிறகு தேசாய் என்ற ஒரு டாட்டூ கலைஞருடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார் ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசனை பொறுத்தவரையும் அவரிடம் கேட்டால் எனக்கு திருமணத்தின் மீது நம்பிக்கை இல்லை, என் வாழ்க்கையில் திருமணம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கிடையாது, ஏன்னா திருமணம் செஞ்சவங்களாம் சந்தோஷமாக வாழலை, அதனால் எனக்கு திருமணத்தின் மீது நம்பிக்கை இல்லை, பிடித்தால் சேர்ந்து வாழ்வேன், பிடிக்கலன்னா பிரேக்கப் என்று சொல்லிவிட்டார் ஸ்ருதிஹாசன். நேயர்களே, இது போன்ற பரபரப்பான புத்தம் புதிய தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். விஜய் மகன் இயக்கும் படத்தில் aditi shankar. லைக்கா புரொடக்ஷன்ஸில் தன்னுடைய மகன் ஜேசன் சஞ்சய்க்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் திருமதி சங்கீதா விஜய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர் சித்தார்த் கடந்த 6 மாத காலமாக நடிகை அதிதி ராவுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தி வந்தார். நடிகை ஸ்ருதிஹாசனுடனும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்தினார். பிறகு இருவரும் பிரேக்கப் செய்துவிட்டார். டெல்லியில் நடந்த தக்லைஃப் படப்பிடிப்பில் kamalhaasan உடன் இணைந்தார் எஸ்டிஆர் சிலம்பரசன். ஆனால் கால் ஷீட் சொதப்பியதன் காரணமாக துல்கர் சல்மான் ஆரம்பத்தில் இந்த படத்திலிருந்து விலகினார். அந்த கால் ஷீட்டை பயன்படுத்த maniratnam kamalhaasan உக்கு அதிக போர்ஷன் ஒதுக்குவார் என்று நம்பிய ரஜினிகாந்த் தக்லைஃப் படத்தில் இருந்து நைஸாக சமீபத்திய காதலையும் பிரேக்கப் செய்தார் ஸ்ருதிஹாசன். இந்த திருமணம் செய்கிறது, பிரேக்கப் செய்கிறதுலெல்லாம் சாதனையாளராக தெரிந்தவர் kamalhaasan.